Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் தயக்கம் காமிச்சு இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு பின்னணியில் என்ன சொல்கிறாங்க, ஒருவேளை பார்த்தீங்கன்னா பாமக, இப்போ திமுக, அதிமுக இதில் மிகப்பெரிய லெவலில் செல்வாக்காக வந்து பார்க்கப்படுறது வந்து வன்னியர் ஓட்டுகள் வந்து தான் பார்க்கப்படுது. பாமகவுக்கு அங்கே ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போனால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோட தலைமை சரியில்லைன்ற மாதிரி வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நிலையை பார்த்தீங்கன்னா முற்றிலுமே தவிர்க்க எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பின்வாங்கிட்டாரு. அதே மாதிரி ஓட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாமக வந்து பிரிப்பாங்க. அதே மாதிரி அதிமுக ஓட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெசா டெபாசிட் இழந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னாடி ஏற்படுத்தா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அப்பயும் பாதிப்பை சந்திப்பார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா மாதிரி வந்து ஆளுமை மிக்க ஒரு தலைவராக சொல்லவே முடியாது கன்ஃபார்மாக. இது எதனால சொல்கிறோம்னா, ஒரு மாவட்ட செயலாளரை மாற்றிருக்கணும். இல்லைனா இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னார்ல, அதையாச்சும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொண்டு வந்திருக்கணும். பட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு வரவே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சசிகலா குறித்து கேள்வி கேட்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியை தவிர்க்க தான் பார்க்குறாரு. அப்புறம் ஒரு யோசிச்சு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அவங்க இல்லைங்க. ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சில் ஃபயர் இருந்துச்சு. ஸோ திருப்பியும் கைப்பற்றியான்ற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க எடுத்த அஸ்திரமே பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயம். கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா சசிகலா காதுக்கு ஏதோ பார்த்தீங்கன்னா ஒரு சில உண்மைகள் தெரிய வர இது பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவோட பார்த்தீங்கன்னா களமிறங்கியிருக்காங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் ஒன்றிணைந்த அதிமுக தான் உருவாக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட பேச்சுக்களை நீங்கள் பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்னு சொல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியாக கேட்கலன்னா நான் கேட்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கேட்பேன்னா எடப்பாடி பழனிசாமி இனி இல்லை, இந்த ஒன்றிணைந்த அதிமுக எல்லாம் இல்லை, நான் தான் பார்த்தீங்கன்னா தலைமைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டோனில் கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சமூகம் கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக போயிட்டு இருக்க மாதிரி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நான் ஜாதி பார்த்துருந்தா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கியிருக்கேன்ற ஒரு கேள்வி. ஏன்னா அவங்க ஜாதியை சேர்ந்த அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முக்கியத்துவம் சசிகலா கொடுத்துருந்தாங்க. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பதவிகளை உட்காரட்டும். பட் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயினா ஆனார், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார். ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஒரு சமூகத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த கட்சின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து சசிகலா வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே சசிகலாவால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி சசிகலா தூக்கி போட்டார். டிடிவி தினகரன் வந்து வெளியேற்றினார். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆட்சியை தக்க வச்சுக்கிற வரைக்கும் தக்க வச்சுட்டு ஓபிஎஸ்ஸும் தூக்கி போட்டார். இவங்க மூணு பேருமே ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் சேர்ந்தவங்கள அப்படியே புறக்கணிச்சிட்டாரு. ஸோ அப்படி புறக்கணிச்சனால பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமூக கட்டுப்பாட்டில் அது கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்க கையில் கை ஓங்கியிருக்காவே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேஜரான குற்றச்சாட்டுங்க கேட்டிங்கன்னா மேஜரான குற்றச்சாட்டு. ஸோ நம்மளுக்கு தெரியும், இங்கிட்ட கொங்கு மண்டலத்தில் அதிகமாக அதிமுக தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாஜகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக வந்து உருவாச்சுன்னா கண்டிப்பாக அது பாஜக விரும்பாது. ஏன்னா பாஜக அது சிக்கலை உண்டாக்கிரும். ஒன்றிணையவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா பாஜக நினைப்பாங்க. அப்போ சசிகலா இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆகிட்டு பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறது தான் பார்த்தீங்கன்னா எண்ணமாக இருக்கதா சொல்கிறாங்க. அப்படி கட்சியை கைப்பற்றினாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அந்த கொடநாடு விஷயம்தான். கொடநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மர்மங்கள் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. பட் அந்த என்ன காணா போச்சு, என்ன டாக்குமெண்ட் காணா போச்சு, பென்ட்ரைவில் என்ன காணா போச்சு, அது முற்றிலும் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட தொண்டையில் பார்த்தீங்கன்னா வாயிலேருந்து பேச்சே வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாகிருக்கு. இதில் நிறைய பேர் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை தான் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. குற்றவாளி யாராக இருந்தாலும் தூக்கி உள்ள வைக்கணும். எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா பாஜக இவ்வளோ நாள் ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மித்த நிறைய வழக்குகள், டெண்டர் முறைகேடு அப்படி இப்படின்னு இருக்குது. ஆனால் இப்போ திமுகவோட டீலிங்கில் போயிட்டார் எடப்பாடி. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிடாததுக்கு முக்கியமான காரணம் திமுக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சசிகலா வைக்கிறாங்க. ஏன்னா அந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா வச்சு அதிமுக மிரட்டுது திமுக. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க வக்கலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது திமுகவை அட்டாக் பண்ணி பேசலை, உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுக்குன்றாங்க. ஒரு பக்கம் ஓபிஎஸ் இவ்வளோ நாள் குடைச்சிட்டு இருந்தார், இப்போ சசிகலா. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அதிமுகவில் பார்த்தீங்கன்னா யார் தலைமைக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட தலைமை வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்றது தான் அர்த்தம். ஏன்னா ஸ்ட்ராங்காக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து மாவட்ட செயலாக மாற்றிருப்பார், ஒன்றிய செயலர் ஏதாச்சும் மாற்றிருப்பார். அப்படி மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி யாராச்சும் ஒரு நபரை மாற்றினாலுமே அவரோட பதவிக்கு ஆபத்துன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.